தேர்தல் தேதி அறிவித்த பின்பு அதிமுக கூட்டணி முடிவாகும் என்றும் இரட்டை இலை சின்னத்தை இனி யாராலும் முடக்க முடியாது என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை mahayudham மேடை பகுதியில் பார்க்கலாம்.
சார், மெகா கூட்டணி அமைப்போம் நீங்க இதுவரைக்கும் யாருமே வந்ததாக தெரியலையே.
திமுக எந்த கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க?
திமுக விசிகா இருக்காங்க,
பேசிட்டு இருக்காங்களா, அமைச்சிருக்காங்களா? முடிவு இல்ல.
கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்காது சார். நமக்கு
பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சாதான் உறுதி. அதுலயே அதுலயே எத்தனை கட்சி இருக்குது, எத்தனை கட்சி வெளியூர் பொறுத்து இருந்து போவாங்க.
சார், அதிமுக அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள், விலகி சென்றவர்கள் எல்லாம் ஒன்றாக இணைத்து அதிமுக எதிராக தேர்தல் நேரத்தில் வந்து கட்சியின் சின்னத்தை முடக்கப்படுவதாக ஒரு பரவலாக ஒரு பேச்சு அடிபடுது.
உங்க கட்சி
இது எப்படி பாக்குறீங்க? இது எதிர்கொள்றீங்க?
எப்படி முடக்குவாங்க? நீங்களே சொல்லுங்க. உச்ச நீதிமன்றம் கொடுத்தாச்சு, உயர் நீதிமன்றம் கொடுத்தாச்சு, எல்லா மன்றமும் கொடுத்தாச்சு, நீதிமன்றத்தில் எல்லா தீர்ப்பும் வந்தாச்சு, தேர்தல் ஆணையம் கொடுத்தாச்சு. இனிமே எங்க போய் முடக்க முடியும்? அது ஆசை நிறைவேறாது, நிராசையா தான் இருக்கு.
நாம் தமிழர் கட்சியில
அதாவது உச்ச நீதிமன்றத்திலையும் தீர்ப்பு வாங்கியாச்சு, தேர்தல் ஆணையத்திலும் வாங்கியாச்சு. இனிமேல் என்ன இருக்க போகுது? அவங்க இப்படி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நிராசை எப்பொழுதும் நிறைவேறாது.
ஆனாலும் சசிகலா ஓபிஎஸ் அதிமுக கார்ல தானே கொடிக்கிட்டு கொடியில பூரா பறக்கல.
ஓபிஎஸ் பறக்க முடியாது, ஓபிஎஸ் பறக்க முடியாது,
சார், கடந்த காலங்கள்ல
அதான் ஓபிஎஸ் வந்து ரெட்டை சின்னத்துல தான் போட்டியிடுவேன்னு சொல்றாரு.
பறக்கிறாரா? ஏற்கனவே நீதிமன்ற அவமதிப்புல வந்து பறந்தான். இப்படி சொல்லுங்க, பறக்கிறாங்களா? நீங்க தானே சொல்றீங்க பறக்கிறாரா?
இல்ல இல்ல
பறந்தா கொடுங்க, பறந்தா ஆதாரத்தை கொடுங்க, நான் பாக்குறோம்.
இல்ல, ஓபிஎஸ் வந்து பேட்டியில வந்து ரெட்டை சின்னத்துல தான் போட்டியிடுவேன்னு சொல்றாரு.
பாமக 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 தேமுதிக பேச்சுவார்த்தை எப்படி சார் இருக்கு?
ரெட்டை சின்னத்துல தான் நாங்க போட்டியிடுவோம்.
பாமக தேமுதிக பேச்சுவார்த்தை
பொறுத்திருந்து பாருங்கள். இன்னும் தேர்தல் அறிவிக்கவில்லை. தேர்தல் அறிவித்த பிறகுதான் கூட்டணி முழுமையாக.
சார், அதிமுகவுடைய அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏக்கெல்லாம் பாஜக வந்து சேர மாதிரி சூழ்நிலைகள் இருக்கு.
சார், கடந்த காலத்துல சார்
இன்னும் பல பேர் கூட்ட போறாங்க
ஆமா, பாஜக இருந்து அதிமுக சேர்ந்துட்டீங்களா? அது சொல்ல மாட்டேங்கிறீங்களா?
சார் கடந்த காலத்துல
அதாவது ஒரு ஒரு கட்சியிலிருந்து ஒரு கட்சி போறது அவருடைய ஜனநாயகம்.
சார் கடந்த
அதுல யாரும் ஒருத்தர் போறாங்க இல்லைங்களான்னு சொல்லி நம்ம தடுக்க முடியாது. இது ஜனநாயக நாடு, இது ஜனநாயக நாடு. யார் வேணாலும் எங்க வேணாலும் எந்த கட்சிக்கு வேணாலும் போகலாம். பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அதிமுக வராங்க, அதிமுக கட்சியிலிருந்து போறாங்கன்னா அது அவருடைய மனநிலை பொறுத்து இருக்கு. நானும் முதலமைச்சராக இருக்கும்போது தேர்தல் அறிவிச்ச பிறகுதான் வந்து சேர்ந்தாங்க, புரியுதுங்களா? தேர்தல் அறிவிப்புக்கு பக்கத்துலதான் கூட்டணி அமைச்சது. இன்னும் தேர்தல் அடுத்த மாசம் தான் இருக்குது, இன்னும் இருபது நாளைக்கு மேல இருக்குது.
சார் நாங்க கூட்டணி அமைக்கிறத பத்தி கேட்கல சார். ஆனா அதிமுக அந்த எதிர்பார்ப்புல இருக்கான்னு தான்
ஆமா,
பேச்சுவார்த்தைகள்லாம்
கேக்குறோம்.
எது எல்லா கட்சியும் கூட்டணி அமைக்கும் போது நாங்க மட்டும் எதிர்பார்க்கணும் என்ன தப்பு?
பேச்சுவார்த்தை கூட்டணியை சொல்றேன் சார்.
எல்லா கட்சியும் கூட்டணி தானே அமைக்கிறாங்க. எல்லா கட்சியும் கூட்டணி அமைக்குதா இல்லையா? அதே மாதிரி அதிமுக கூட்டணி அமைக்கும். பிரதமர் வேட்பாளர் இல்லைன்னா மற்றதெல்லாம் பாருங்க, ஒரிசாவில் பிரதமர் வேட்பாளராக இருக்கிறாரு, அங்க இருக்கிற முதலமைச்சர். தெலுங்கானாவில் அப்படி இருக்காரா? ஆந்திராவில் அப்படி இருக்குதா? மேற்கு வங்காளத்தில் அப்படி இருக்குதா? ஆக பிரதமர் வேட்பாளர் முன்னிறுத்தி தான் அந்த மாநிலம் ஜெயிக்கல. ஏன் ரெண்டாயிரத்தி பதினாலுல அம்மா பிரதமர் வேட்பாளர் முன்னிறுத்தி செய்யலையே? ஆக எங்களை பொறுத்த வரைக்கும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மக்கள் தான் எங்களுடைய வேட்பாளருக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்கிறாங்க. எங்களுக்கு யார் வாக்களிக்கிறார்களோ அவர் தான் எஜமானர். அவர்களுக்கு என்ன வேணும் என்பதை நாங்கள் நிர்ணயிக்கப்பட வேண்டும். ஆனா கூட்டணின்னு வந்த பிறகு கூட்டணி தர்மம் வந்துடுது. மாநிலத்திற்கு எதிராக சில வருகின்ற பொழுது, எதிராக சில பிரச்சனை வருகின்ற பொழுது தேசிய அளவில் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்போ கூட்டணி தர்மம்னு வந்து நின்னுக்குது. அப்போ நம்ம பாதிக்கிறோம். ஆகவே இந்த நிலையெல்லாம் மாறுவதற்கு தான் அண்ணா திமுக சுயமா முடிவெடுத்து செயல்படுவதற்கு தான் நாங்க யாரோடையும் கூட்டணி இல்லை, தேசிய கட்சியோட கூட்டணி இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு வாக்களிக்கிற வாக்காளர் மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்கும். அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.